மற்ற மினிஸ்டர்ஸ் எல்லாம் அரசரை பார்க்க போயிருப்பாங்க. வறட்சி வந்ததுனால எந்த பயிரும் விளைய மாட்டேங்குது, மக்கள் ரொம்ப ஆபத்துல இருக்காங்க, சீக்கிரம் நீங்க தான் ஏதாவது பண்ணணும்னு சொல்ல அவர் ரொம்பவுமே அலட்சியமா, நான் ராஜா ஆனதுல இருந்து என்னோட ராசியோ என்னமோ வருஷத்துக்கு ஒரு டைம் அது வறட்சி இல்லைன்னா ஃபிளட் வந்துடுது, நீங்க கூட அப்படிதானே நினைக்கிறீங்க, இன்னைக்கு பேசினது போதும் அப்படின்னு ரொம்ப அலட்சியமா அனுப்பி வச்சுடா. வெளியில வந்து எல்லா மினிஸ்டர்ஸும் பேசிக்கும் போது ஒருத்தர் என்னடானா, இவர் எப்பவுமே ஹீரோவை மட்டும் தான் க்ளோஸா வச்சுப்பாரு, வேற யார்கிட்டயும் எதுவும் பெருசா பேச மாட்டாரு அப்படின்னு சொல்ல அந்த ஹீரோவே கொஞ்ச நாள்ல இவருக்கு எதிராக திரும்பிடுவான் போல. அரசர் அவரோட வேலையை ஒழுங்காவே செய்ய மாட்டேங்கிறாருன்னு ஆளுக்கு ஒண்ணு பேச ஹீரோயின் அப்பாக்கும் வெறுப்பா தான் இருக்கு. கட் பண்ணா அன்னைக்கு நைட்டு ஹீரோயின் நாவல் ஹீரோயினையும் அந்த ட்ரிங்கிங் கிளப்புக்கு கூட்டிட்டு போயிருக்கா. எப்படியாவது இந்த இடத்துல உங்களை மீட் பண்ண வச்சிடணும்னு ஒரு சூழ்நிலை அமைச்சு ஹீரோவையும் நாவல் ஹீரோயினையும் மீட் பண்ண வச்சா அவர் கொஞ்சம் கூட மதிக்கல. சொல்ல போனா அவங்க கீழே விழுகும் போது கூட அவர் கை கொடுத்து எழுப்பல. இதுலயே தெரியுது ஹீரோ ஹீரோயினை தான் பயங்கரமா லவ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. அப்ப சடனா பயங்கரமா ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிடா. நாவல் ஹீரோயினா ஹீரோ ஃப்ரெண்டும் ஹீரோயினை ஹீரோவும் தூக்கிட்டு அங்கிருந்து ஓடி வந்து காப்பாத்திடுறாங்க. முக்கியமா ஹீரோயின் அங்கிருந்து காப்பாத்தின சந்தோஷம் ஹீரோ கண்ணிலே தெரியறத ஹீரோயின் பாக்குறாங்க.